ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 9. யத் பூஜையா காம துக்கான் யாதி லோகான் கிருஹான்வித் பிராமணோ அக்னிஷ்ச வை விஷ்ணு சர்வதேவாத்மனோ முகம். Word by word meaning. யத் பூஜையா நெருப்பையும் பிராமணர்களையும் வழிபடுவதன் மூலமாக, காமதுகான் ஒருவரின் விருப்பங்களை நிறைவேற்றுவது, யாதி ஒருவர் செல்கிறார், லோகான் உயர்கிரக அமைப்பை நோக்கி, கிரக அன்விதா இல்லற வாழ்வில் பற்று கொண்டுள்ள ஒருவர், பிராமண பிராமணர்களும், அக்னி ச மற்றும் நெருப்பும், வை உண்மையில், விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், சர்வதேவ ஆத்மன அனைத்து தேவர்களுக்கும் ஆத்மாவான, முகம் வாய். டிரான்ஸ்லேஷன். நெருப்பையும் பிராமணர்களையும் வழிபடுவதன் மூலமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயர் கிரகங்களில் வாழ்வதெனும் அவர் விரும்பிய இலக்கை அடைய முடியும். ஏனென்றால் யாக நெருப்பும் பிராமணர்களும் எல்லா தேவர்களுக்கும் பரமாத்மாவாக இருக்கும் பகவான் விஷ்ணுவின் வாயாக கருதப்படுகின்றன. Translation sorry purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. வேத முறைக்கேற்ப நெய், தானியங்கள், பழங்கள், மலர்கள் முதலியவற்றை நிவேதனம் செய்வதற்காக யாகம் ஒன்று நிகழ்த்தப்படுகின்றது. இதனால் பகவான் விஷ்ணு உண்டு திருப்தியடைகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 26வது பதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தயா பிரயச்சதி தத்தகம் பக்தி உபஹிருதம் அஸ்னாமே பிரயதாத்மனக. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவர் ஒரு இலையோ ஒரு பழமோ ஒரு பூவோ அல்லது சிறிது நீரோ எனக்கு அளிப்பாராயின் அதை நான் ஏற்கிறேன். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஆகவே இந்த பொருட்கள் அனைத்தையும் யாக நெருப்பில் நிவேதனம் செய்வதால் பகவான் விஷ்ணு திருப்தி அடைவார். அதை போலவே யாகத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட உணவின் மீதத்தை பிராமணர்கள் திருப்தியாக உண்பார்களாயின் இது பகவான் விஷ்ணுவே உண்பதற்குரிய மற்றொரு வழியாகும் என்பதால் பிராமண போஜனம் அல்லது பிராமணர்களுக்கு உணவளிப்பதும் சிபாரிசு செய்யப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு திருவிழாவிலும் அல்லது சடங்கிலும் ஒருவர் யாகத்தீயில் நிவேதனம் செய்து பிராமணர்கள் உண்பதற்கு விருந்து பிரசாதத்தை வழங்க வேண்டும் என்று வேத விதிகள் பரிந்துரைக்கின்றன. அத்தகைய செயல்களால் குடும்பஸ்தர் ஒருவர் ஸ்வர்கலோகங்களுக்கும் அவற்றையொத்த உயர்கிரக அமைப்புகளிலுள்ள இடங்களுக்கும் உயர்த்தப்படக்கூடும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.